Hey folks, welcome back to our channel Hollywood Hub Tamil. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆலில் போட மறந்துடாதீங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம Spiderman 4 மூவிக்கான டேரக்டரை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க நம்ம மார்வல் அண்ட் சோனி. ஸோ அதை பற்றின வீடியோவை பார்க்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா Spiderman 4 மூவிக்கான டேரக்டரை நம்ம மார்வல் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Shang-Chi the Legend of Ten Rings மூவியோட டைரக்ட் பண்ண டைரக்டர் Daniel Kreton தான் இந்த மூவியை டைரக்ட் பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி 3 ஸ்பைடர்மேன் மூவியை டைரக்ட் பண்ண டைரக்டர் ஜான் வாட்ஸ் இந்த ஃப்ரான்ச்சைஸ் விட்டு வெளியே போனதுலேருந்து யாருடா இந்த மூவியை அடுத்த Spiderman 4 மூவியை டைரக்ட் பண்ணுவான் அப்படின்னு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப சஸ்பென்ஸ் வச்சுட்டு இருந்தாங்க சோனியும் மார்வலும். ஸோ இப்போ ரிவீல் பண்ணிட்டாங்க, director Daniel Kreton Spiderman 4 மூவியை டைரக்ட் பண்ண போகிறாரு. Daniel Kreton இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ் கேங் டைனசிட்டி மூவிக்காக டைரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பட் அவர் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து விலகுனதை அடுத்து அவருக்கு இன்னொரு ஒரு மூவி இப்போது மார்வல் கொடுத்துருக்காங்க. அதுதான் Spiderman 4 மூவி பற்றி சொல்லணுன்னா நம்ம Tom Holland and Zendaya return ஆகுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்த 3 ஸ்பைடர்மேன் மூவியையும் ரைட் பண்ண ரைட்டர்ஸ் மறுபடியும் இந்த Spiderman 4 மூவிக்காக ரைட்டராக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ சேம் ரைட்டர்ஸ் தான், டைரக்டர் மட்டும்தான் மாறுறாங்க. இதுக்கு பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ டேனியல் கிரெட்டனுக்கு கொடுத்ததுக்கு பதிலாக பேசாமல் ஜான் வாட்ஸ்கிட்டே அகைன் நீங்கள் இந்த Spiderman 4 மூவியை கொடுத்துருக்கலாமே. நான் கூட எதிர்பார்த்தேன் நம்ம சோனி மார்வலை விட்டு வேறு ஒரு டேரக்டரை போடுவாங்க அப்படின்னு நான் ரொம்பவே எதிர்பார்த்தேன். ரொம்ப சஸ்பென்ஸாக வேறு இருந்தது, ரொம்ப ஹைப் ஏற்றிட்டு இருந்தாங்க. பட் அகைன் மறுபடியும் பார்த்தீங்கன்னா மார்வல்லேருந்து ஒரு டேரக்டர் தான் நம்ம மறுபடியும் நம்ம சோனி கேஷ் பண்ணியிருக்காங்க டேரக்டராக Spiderman 4 மூவிக்கு. இது கொஞ்சம் சந்தோஷமாகவே இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம Daniel Kreton ரொம்பவுமே பிஸியான டேரக்டர் மார்வல் ஸ்டுடியோஸை பொறுத்தவரை. அவர்கிட்ட இருந்த டைட் ஷெடியூல் காரணமாக தான் அவெஞ்சர்ஸ் கேங் டைனசிட்டி மூவிலேருந்து வெளியில் போனார். ஒண்டர்மேன் சீரீஸ் கூட அவர் தான் ஒன் ஆஃப் the producer அந்த சீரீஸுக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா லயன்ஸ் கேட்டுக்காக பார்த்தீங்கன்னா இப்போது அவர் நருட்டோ லைவ் ஆக்ஷன் மூவியில் கூட ஒர்க் பண்ணுறதா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ டைட் ஷெடியூலில் எப்படி தான் Spiderman 4 மூவி அவர் டைரக்ட் பண்ணுவார் அப்படின்னு எனக்கு சத்தியமாக தெரியல. பட் என்னை பொறுத்தவரை நல்ல சாய்ஸ் தான். பட் ஜான் வாட்ஸ் இல்லையே அப்படிங்கிறது தான் எனக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? Daniel Kreton அகைன் நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? Daniel Kreton Spiderman 4 மூவிக்காக டேரக்டராக வந்திருக்கிறத பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிற தாட்ஸை காமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃபோக்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் நல்ல அப்டேட்டில் மீட் பண்ணுறேன்.